உலகின் தீர்க்கதரிசி என அழைக்கப்படுபவர் Baba Vanga. தன்னுடைய 12 வயதில் பார்வையை இழந்த Baba Vanga உலகில் நடக்கப் போகும் அனைத்தையும் முன்கூட்டியே கணித்துள்ளார். ஸ்டீல் பர்க்ஸ் தாக்கும் என கணித்ததுபடியே அமெரிக்காவில் இரட்டை கோபுரம் தகர்க்கப்பட்டது. இதனையடுத்து ஆரஞ்சு மஞ்சளும் கலந்து உடையணிந்து உலகின் முக்கிய பெண் கொல்லப்படுவார் என்று Baba Vanga சொன்னதுபடியே இந்திரா காந்தி சுட்டுக் கொல்லப்பட்டார். இதைத் தொடர்ந்து ஒபாமா அமெரிக்காவில் 44வது அதிபராக பதவியேற்பது, இந்திய பெருங்கடல் சுனாமி, டயானாவின் மரணம் என அவர் கணித்தது எல்லாம் நடந்தது. தனது இறப்பு தேதி 1996ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 11ஆம் தேதி என அவர் கணித்ததும் நடந்தது. அதே போன்றுதான் 2025இல் உலகின் பல பகுதியில் நிலநடுக்கமும் வெள்ளமும் ஏற்படும் என கணித்து இருந்தார். அவர் சொன்னது போலவே தாய்லாந்து, myanmar பகுதியில் நிலநடுக்கம் ஏற்பட்டு ஆயிரக்கணக்கானோர் பலியாகினார்கள். இன்னும் பல இடங்களில் நிலநடுக்கம் ஏற்படும் என்றும் கணித்து இருக்கிறார் தீர்க்கதரிசி Baba Vanga.